நெல்லையில் ஆணவ கொலை. நெல்லையில் வந்து ஆணவ கொலை நடந்திருக்கு. அதாவது இரண்டு ஜா மாற்று ஜாதியை சேர்ந்த இரண்டு பேர் காதலில் ஈடுபட்டு அதில் ஒரு ஜாதியை சேர்ந்தவர் இன்னொரு ஜாதியை சேர்ந்தவங்களை கொலை பண்ணியிருக்காங்க. இப்படி தான் நம்ம பார்க்கணும். நம்ம அரசியல்வாதி எப்படி பார்க்குறான் தெரியுமா? நம்ம சினிமாக்காரன் இந்த ஜாதி அவனும் ஒரு மனுஷன் தானே, அவன் எந்த ஜாதியாக வேணாலும் இருக்கட்டும், அவன் ஒரு மனிதன், அவனுக்கு பெற்றோர்கள் இருக்காங்க, வாலிப வயது, அவங்க உயிர் போச்சுன்னா ஜாதியை பார்த்தா நம்ம வந்து இறக்கப்படணும், ஜாதியை பார்த்தா அதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஒரு மனிதனுங்கிறத பார்த்தா அஜித்குமாரை அடித்து கொன்னாங்களே, அவருக்கு ஆதரவாக பேசி அத்தனை பேர்த்துக்கும் அவர் என்ன ஜாதிங்கிறதே தெரியாது. நல்ல வேளை அதில் ஜாதியை கொண்டு வரல. எவ்வளோ கொடூரமான கொலை அஜித் கொலை, யாராச்சும் ஜாதியை பார்த்தாங்களா? அதே மாதிரி தான் ஏன் இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் கேவலமான விஷயம் அந்த அரசியல்வாதி தான். ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுற மாதிரி கேவலமான ஜென்மங்கள் எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் தான் அதிகம். எதுக்கு சொல்கிறேன்னா, சுவாதிங்கிற பொண்ணை வந்து ராம்குமாருங்கிற பையன் கொன்னான். எவ்வளவு கொடூரமான அந்த பெண்ணை தலையவே வெட்டி அப்படி கொன்னாங்க. எல்லோரும் ஒரு பெண்ணை வெட்டிட்டானே அப்படின்னு தான் பார்த்தாங்க. இந்த ஜாதி அரசியல்வாதி உள்ளே வந்தால் வெட்டுப்பட்டவன் என்ன ஜாதின்னு கேட்டான், செத்த பொண்ணு என்ன ஜாதின்னு கேட்டான். அப்படியே அதை ஜாதியாக மாற்றினான். எனக்கு நான் விவாதத்துக்கு போகும்போது பேசினவன் அந்த பொண்ணு பிராமண பொண்ணு, அவங்க அப்பா ஆர்எஸ்எஸ்ன்னு கேவலமாக பேசினவன் அந்த தமிழ்நாட்டில் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கான். அப்படி பேசினாங்க. அப்போவே நான் கண்டனம் தெரிவித்தேன். ஏ, பொண்ணை பெற்றவங்க எத்தனை பேர் நாட்டில் இருக்கான், ஒரு பொண்ணை ஒருத்தன் கொலை பண்ணிட்டானா பொண்ணை பெற்ற அத்தனை பேருக்கு துடிக்கும். நமக்கும் இப்படி இந்த வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, அதை கொலை பண்ணிட்டாங்க. அதுதான் மனிதாபிமானம். ஜாதியை வச்சு அரசியல் நடத்துகிறவங்களுக்கு உங்களுக்கு கேவலமாக இல்லையா? வேறு எதுவும் போகிறது. நடந்த கொலை மிகவும் கண்டனத்துக்குரியது, மாற்று கருத்து இல்லை. ஒரு காதலுக்காக ஜாதி அடிப்படையாக வச்சு கொண்டு இருக்காங்கன்னா இதை கண்டனம் தெரிவிக்கிறேன்னா அவன் மனுஷனே இல்லை. ஆனால் கண்டனம் தெரிவிக்கிறவன்லாம் மனுஷனாக கண்டனம் தெரிவி, ஒரு ஜாதி பிரதிநிதியாக இருந்து கண்டனம் தெரிவிக்காத, ஜாதி அதில் கொண்டு வராத. மனித அபிமானம் தான் இதில் முக்கியம். அதைத்தான் சொல்கிறேன். எப்படிப்பட்ட கொலையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆணவ கொலைகள்ங்கும்போது நம்ம கண்டனம் தெரிவிக்கணும், அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ போலீஸில் வந்து க கைது செஞ்சுருக்காங்க, அவங்கள குண்டர்கள் சட்டத்தில் அடைச்சிருக்காங்க.
சிபிசிஐடிக்கு விசாரணையை மாற்றிருக்காங்க, எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. குற்றவாளிக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அவர் எந்த ஜாதியாக இருந்தான்னு, பாதிக்கப்பட்டவன் எந்த ஜாதியாக இருந்தான்னு, ஒரு மனிதனை மனிதாபிமானம் இல்லாமல் இன்னொருத்தன் வெட்டியிருக்கான், அப்படி தானே பார்க்கணும். வந்துட்டான் அரசியல்வாதி பூரா ஜாதியை எதை வச்சுட்டு இதை வச்சுக்கிட்டு ஜாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு மக்கள்கிட்ட பேர் பேரை வாங்கணும். நீங்கள் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஜாதி ஒற்றுமையை கெடுத்துறாதீங்க. அமைதியான ஒரு இதில் போயிட்டு இருக்குது. ஜாதி மதம் இதெல்லாம் பிரித்து பார்த்து மக்களை கிடந்த சினிமாவில் ரெண்டு பேர் இருக்கான், அந்த இந்த ரஞ்சித்துன்னு ஒரு ஆள், இந்த மாரி செல்வர் செல்வர். உங்களுக்கெல்லாம் என்னையா வேலை? இதே பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்பட்டவன் மழையில் துடிக்கும் போது ரெண்டு பேரும் அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கறதுக்கு வக்கில்லை. நீ எல்லாம் வந்துக்கிட்டு கொலைக்கு ஏன் உள்ளே வர? மனிதாபிமானமற்ற கொலை எல்லாம் தான் தெரியுமே. எல்லாரும் அங்கே இது கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அரசியல்வாதி கண்டனம் தெரிவிக்கிறான்னா ரைட்டு, கமலஹாசன் தெரிவிக்கிறாருன்னா அவர் ஜாதி அடிப்படையில் தெரிவிக்கலை, மனிதாபிமானத்தில் தெரிவிக்கிறார். கனிமொழி கண்டனம் தெரிவிச்சிருக்கு தெரிவிக்கிறாங்கன்னா அவங்க அந்த அந்த பையன் வந்து தூத்துக்குடியை சேர்ந்தவன், தூத்துக்குடி எம்பிங்கிற முறையில் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரி அரசியல்வாதி தெரிவிக்கிற கண்டனம் வேற, அவன் மனிதாபிமானத்தின் அடிப்படையிலேயோ இல்லை தொகுதியை சேர்ந்தவங்கன்னு கொடுக்குறான். உங்களுக்கு என்ன என்ன வேலைன்னு கேட்குறேன். இதில் ஏன் ஜாதியை தோன்றீங்க? அதனால் ஜாதிய கொலை திரு நெல்லை மாவட்டத்தில் நடந்தது கண்டனத்துக்குரியது. அதில் குற்றவாளிக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதனால் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணியிருக்காங்க, அங்கே குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்காங்க. நிச்சயம் சட்டம் தன் கடமையை செய்யும். இவங்கெல்லாம் ஓடி போயிருந்த ஜாதியை பேசுகிறவன், இவன் இந்த சினிமாக்காரன், இவங்கெல்லாம் ஓடி போயிருங்க, கொலையில் ஜாதியை கொண்டு வராதிங்க. அஜித்குமார் இதில் ஜாதி வந்ததா? அதில் கூட ஒரு ஆள் ஜா நாடாருன்னு சொல்லி ஒரு ஆள் குளிர்காய நினைச்சான். நான் அப்போவே சொன்னேன், இவனுக்கு முதல்ல துரத்துங்க. மனிதாபிமான அடிப்படையில் தமிழ்நாட்டே தமிழ்நாடே அந்த பையனுக்காக அழுகுது. அஜித்குமார் அஜித்குமார் ப உங்க உங்க என்ன சொன்னாங்க பெற்றோர்கள்? ஐயோ எல்லா பேரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, தயவுசெய்து ஜாதிக்காரங்க உள்ளே வராதிங்கன்னு விரட்டினாங்க. அதுதான் இது. அதனால் நிச்சயம் நடவடிக்கை தேவை, கடுமையான நடவடிக்கை தேவை. சட்டத்தின்படி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எவனாச்சும் அரசியல்வாதி வந்தால் அந்த அந்த ப இறந்த பையனுடைய பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், அரசியல்வாதி ஜாதி பேர் சொல்லிட்டு வந்து அடித்து துரத்துங்கள். உங்களுக்காக தமிழ்நாடே அந்த ப இறந்து போன பையனுக்காக தமிழ்நாடே கண்ணீர் வடிக்கிறது. எந்த ஜாதியை பார்த்து இல்லை. ஒரு இளம் வயது பையன் வந்து இறந்துட்டானா அதோடைய சோகம் பெற்றோர்களுக்கு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் தமிழ்நாடே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். தயவு செய்து இந்த ஜ ஜாதியை சொல்லி வரும் சினிமாக்காரனையும் ஜாதியை சொல்லி வரும் அரசியல்வாதியையும் அடித்து துரத்துங்கள். இதை மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பாருங்கள்.